எல்லாரும் அப்படியே இருக்கிற இடங்கள்ல எல்லாரும் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவர் நமக்கு இந்த நேரத்தை கிருபையாய் தந்திருக்கிறார். அவர் நமக்கு நன்மை செய்கிற கர்த்தர். அவரை போல நம்மை நேசிக்க, பலப்படுத்திட, அற்புதம் செய்ய ஒருவரும் இல்லை. எல்லாரும் அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். இரட்சகர் நல்லவர், இரட்சகர் நல்லவர். அப்பாவுடைய கரங்கள், அப்பாவுடைய கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும். தகப்பனே, மெய் ஸ்தோத்தரிக்கிற ஒவ்வொருவர் அப்படியே கண்களை மூடிக்கொள்ளுங்க. இந்த நாளை தந்ததற்காக, தேவன் கிருபையும் இரக்கங்களையும் கட்டளையிட்டதற்காக ஒவ்வொருவரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆவியானவருடைய கரங்கள், ஆவியானவருடைய கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும், வல்லமை வெளிப்படட்டும். ஆவியானவருடைய கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவருடைய கிருபை, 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 கிருபை. எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தேவன் இந்த நாளை நமக்கு தந்திருக்கிறார். தேவன் இந்த நாளை நமக்கு நியமித்திருக்கிறார். நம்மை குறித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோக்கம் வைத்து நம்மளை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கிறவர், எல்லாவற்றிலும் கிருபையும் இரக்கங்களையும் காண்பிக்கிற கர்த்தர். அவரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தகப்பனை, எங்களை இணைத்ததற்கு நன்றி. எங்கள் மேல் நீர் காண்பித்திருக்கிற அளவில்லாத உம்முடைய கிருபைகளுக்காக ஒவ்வொருவரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவன் இன்றைக்கு நம் மத்தியில அவருடைய வல்லமையின் மகிமையை வெளிப்படுத்த அவர் வல்லமை உள்ளவர். ஆவியானவரே மெய் ஸ்தோத்தரிக்கிறோம், ஆவியானவரே மெய் ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பாவுடைய கிருபை, அப்பாவுடைய இரக்கங்களுக்காக, நன்மைகளுக்காக எல்லாரும் அப்படியே கண்களை மூடி அந்த மகிமையான ராஜாவை நோக்கி பாருங்க. அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிற வார்த்தை அதுதான். இன்றைக்கு நான் என் பிள்ளைகளை பலப்படுத்துவேன். எவ்வளவு தூரம் நீ இந்த பாரத்தோட கடந்து போவ, எவ்வளவு தூரம் இந்த வேதனையோடு நீ சுமந்து கொண்டே நிற்ப, எனக்கு உதவி செய்ய, என்னை பலப்படுத்திட, எனக்கு விடுவிக்க ஒருவரும் இல்லையே என்கிற உங்களுக்கு ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை. இன்றைக்கு நான் உன்னை விடுதலையாக்குவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். இதோ முள்ளில் விழுந்த மனிதன் எவனமாய் அவன் வேதனையோடு துடித்து கொண்டிருப்பானோ, நான் அவனை பலப்படுத்தவும் ஸ்திரப்படுத்தவும் வல்லமை உள்ளவர் என்பதை விளங்க பண்ணுவேன். அப்படியே அந்த ராஜாவை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நீரே என் பலனின் கர்த்தர் ஆண்டவரே, நீரே இந்த நாளில் என்னை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். உங்க கிருபை என்னை தாங்கட்டும், உங்க கிருபை என்னை பலப்படுத்தட்டும் ஆண்டவரே. உங்க இரத்த கோட்டைக்குள்ள என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இதுவரையில என்னை கூட்டி சேர்த்து கொண்டு வந்து நிறுத்தின உம்முடைய கிருபை ஆண்டவரே எவ்வளோ பெரியது ஆண்டவரே. அந்த கிருபை எவ்வளோ பெரியது. ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள், நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். அதனால தாங்க மற்றவர்கள் அழுது புலம்பி வாழ முடியலன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் ஒவ்வொரு நாளும் அவர் கிருபை தருகிறார். என்னால் இன்னும் வாழ முடியும், என்னால் இன்னும் நிலை நிற்க முடியும் என்கிற அந்த வார்த்தையை கொடுக்கிறார். அப்படியே அந்த ராஜாவை நோக்கி எல்லாரும் அப்படியே வலது கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நீர் நல்லவர், உம்மை போல என்னை நடத்திட யாரும் இல்லை ஏசப்பா.
உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை பார்த்து அல்லேலூயா, அல்லேலூயா, யாவே அல்லே அல்லேலூயா, யாவே அல்லே அல்லேலூயா. உங்க நாமம், உங்க நாமம் உயரணும். எல்லாரும் இயேசுவை பார்த்து இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. பெருங்காற்று அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். எல்லாரும் இணைந்து
பெருங்காற்று அடங்கி
நம்முடைய எல்லா சூழ்நிலைகள்லையும் எந்த சூழ்நிலை அவ்வளோ வேதனையா இருக்கு, என்னால இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியலன்னு நினைக்கிறீங்களோ, அங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செய்தவர் இயேசுவே. உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சத்தத்தை உயர்த்தி
இயேசுவே
உம் நாமமே பெருகணும்,
பெருகணும்.
அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது
சேதங்கள் அணுகிடாது.
ஆமென் ஆண்டவரே. நீங்க என்னென்ன போராட்டத்தெல்லாம் கடக்குறீங்களோ அந்த போராட்டத்துல எல்லாம் இயேசு உங்களுக்கு உதவி செய்வார்.
சிங்கத்தின் கெபியிலும் சீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது.
சில சூழ்நிலைகள் உங்களுக்கு கஷ்டமாய் இருக்கலாம். சில சூழ்நிலைகள் நீங்க எழும்ப முடியாததா இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாரே.
உம்
நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. எல்லாரும் அப்படியே கரங்களை கூப்பி உங்க நாமம் உயரணும் என்று மேன்மை அடையணும்.
உங்க நாமம் இன்று மேன்மை அடையணும்.
என்னை தெரிந்து கொண்டதுக்கு நன்றி ஏசப்பா.
பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா.
என்னை ரட்சித்ததுக்கு நன்றி ஏசப்பா.
உங்க நாமம்
உங்க நாமம் உயரணும் என்று மேன்மை அடையணும்.
இன்று மேன்மை அடையணும்.
பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா.
பாடுவோம் அல்லேலூயா.
அப்படியே கண்களை மூடி அந்த இயேசுகிட்ட உங்க கவலைகள், உங்க பாரங்கள், உங்க துக்கங்கள் அப்படியே ஷேர் பண்ணுங்க. எதுலெல்லாம் இன்னும் உங்களால முடியலன்னு நினைக்கிறீங்களோ, எந்த காரியம் உங்களுக்கு ஒரு பெரிய சவாலாய் ஒரு எரிகோவை போல இருக்கிறதோ, ஏசப்பாவை கூப்பிடுங்க. அவருடைய வல்லமை மிகவும் பெரியது. நீங்க அழுற இடத்துல உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்க ஆண்டவரேன்னு கூப்பிடும் பொழுது அவர் வல்லமையை வெளிப்படுத்துவார். நான் பலனற்றவன் என்று சொல்லும் பொழுது நான் உனக்கு பலனாயிருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறவர். சில வேளைகள்ல நமக்கு தோணும், வாக்குத்தத்தம் நிறைவேறலையே ஆண்டவரே, வார்த்தை வெளிப்படலையே ஏசப்பா, ஏன் இவ்வளோ நாள் நான் விழுந்தவனாகவே காணப்படுகிறேன், எழும்ப முடியலே ஏசப்பா. ஒருக்கா விழுந்துட்டு அவங்க எழும்ப முடியாதுன்னு சொன்னது உண்மைதானோ? அநேகர் சொன்னாங்களே, நீ மறுபடி எழும்ப முடியாது என்று சொன்னார்களே, அது உண்மைதானோ? ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நான் மீண்டும் எழுப்பி கட்டுவேன், மீண்டும் உன்னை ஸ்திரப்படுத்துவேன். தாவீதுக்கு அருளின அந்த கிருபையான உடன்படிக்கை உன் நடுவிலும் நான் கிருபையாய் கட்டளையிட்டிருக்கிறேன். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் இருளை வெளிச்சமாய் மாற்றுவீர் ஆண்டவரே. உங்க கிருபை எனக்கு போதும் ஆண்டவரே. சிலர் இதில் இருக்கிறீங்க, கவலைகள், மிகுந்த கவலைகள், அப்படியே நம்ம ஒப்பு கொடுக்க போறோம். யாதில கொண்டிருந்த அந்த ஐக்கியமுள்ள வாழ்க்கைக்கு நேராய் நான் திரும்பணும் ஆண்டவரே. நான் மீண்டும் தகப்பனை பலனோடு இருக்க எனக்கு கிருபை செய்யுங்க. ஒருவருடைய இருதயத்தை பார்க்கிறேன், பலமாய் காயப்பட்டு அது கிழிக்கப்பட்ட நிலையில இருக்கிறது.
ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் ஒரு நல்ல சமாரியன். நீ காயத்தோடு இருக்கன்னு போட்டுட்டு போற ஆயிரம் பேர் உண்டு. சிலர் வாக்கு கொடுத்தவர்களோட வாக்கு மீறி போவார்கள். இந்த வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அழிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தை ஒரு உறுப்புகள் கூட அது விழுந்து போவதில்லை. அதுக்கு ஜீவன் உண்டுங்க. உங்களுடைய ஜீவனற்ற சூழ்நிலையை ஜீவன் உண்டாக்க அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு. இந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு. எதுவரைக்கும் நீ கலங்கி போயிருப்ப, எதுவரைக்கும் யாரும் இல்லைங்கிற அங்கலாய்ப்போடு இருப்பீங்க. உங்க இருதயத்தை அவர் காயம் கட்ட அவர் வல்லமை உள்ளவர். உங்க இருதயத்தை அவர் பலப்படுத்திட வல்லமை உள்ளவர். ஒரு 5 நிமிடம் அப்படியே உங்களுக்காக ஜெபம் பண்ணுவீங்களா? உங்களுக்காக ஆண்டவர் உங்க பாரங்களை மாற்ற வல்லமை உள்ள. எந்த காரியம் பாரமா இருந்தாலும் சரி, இயேசுவே எனக்கு இறங்கணும், இயேசுவே எனக்கு இறங்கணும், இரட்சகரே எனக்கு இறங்கணும், நல்ல மேய்ப்பர், நல்ல மேய்ப்பர் நீர் அல்லவா, நீர் எங்களுக்கு இறங்கணும் ஆண்டவரே.
அப்பாவுடைய கிருபை வெளிப்படட்டும் ஏசப்பா, அப்பாவுடைய தயவு வெளிப்படட்டும் ஏசப்பா. ஒரு 5 நிமிடம் உங்களுக்காகவே மன்றாடுங்க. உங்க பாரம், உங்க கவலை, உங்களுக்கு எது ரொம்ப துக்கமா இருக்குதோ, எந்த பிரச்சனையை நீங்க தாங்க முடியல, மீள முடியல என்னால, ஆண்டவரே எனக்கு உங்க கிருபையை கட்டளையிடுங்க ஏசப்பா, எனக்கு உங்க இரக்கங்களை கட்டளையிடுங்க. என்னால தாங்க முடியாத பிரச்சனையில கடந்து வந்துட்டு இருக்கிறேன் ஏசப்பா, என்னால சமாளிக்க முடியல ஏசப்பா. சில வேளைகள்ல தோணுது அவ்வளவுதானோ இந்த வாழ்க்கை மறுபடி எழும்பாதோடு தோணுது ஆண்டவரே. என்ன நினைத்தருளுங்க ஏசப்பா, என்ன நினைத்தருளுங்க ஏசப்பா, என் துக்கம் மகிழ்ச்சியாய் மாற என்ன நினைத்தருளுங்க. உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவர் என்றென்றைக்கு கைவிட மாட்டார், ஆண்டவர் என்றென்றைக்கு கைவிட மாட்டார். பரியாசம் பண்ணி கொண்டே இருக்கிறாங்கல்ல, காது கேட்கப்பட உன்னை பரியாசம் பண்ணுறாங்கல்ல, அந்த இடத்துல ஒரு நிலை நிறுத்துதலை ஆண்டவர் கட்டளையிடுவார். அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு கிருபையின் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அவர் உங்களோடு இருக்கிறேன் என்பதை விளங்க பண்ணுவார். நான் ஜெபம் பண்றேன், தேடினேன், ஆனாலும் என் வீட்டுல நன்மை நடக்கலை என்று சொல்லுகிற உங்களுக்கு அவர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். அவர் காண்பிக்கிற அற்புதங்களும் அதிசயங்களும் அது மகிமையாய் இருக்கும்.
ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்பா, உங்க கரங்கள், உங்க கிருபைகள், இரக்கங்கள் ஆண்டவரை நோக்கி அப்படியே சொல்லலாமா? காலையும் மாலையும் அல்லேலூயா, நான் விடும் சுவாசமே அல்லேலூயா, காலையும் மாலையும் அல்லேலூயா. நான் விடும் சுவாசமே அல்லேலூயா. நான் சோர்ந்து போகும்போது என் பலனாக மாறும். நான் சொற்களற்ற நேரம் என் ஆத்துமாவும் பாடும். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். நான் சோர்ந்து போகும்போது என் பலனாக மாறும். நான் சொற்களற்ற நேரம் என் ஆத்துமாவும் பாடும். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து அல்லேலூயா, அல்லேலூயா. என் உயர்விலும் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துரு சிரிக்கையில்
அல்லேலூயா.
யாரெல்லாம் உங்களை பரியாசம் பண்றாங்க, யாரெல்லாம் உங்களை துக்கப்படுத்துறாங்க, எந்த இடத்துல உங்க வேதனை பெருகி கொண்டிருக்கிறது, ஐயா இந்த வேதனை என்னால தாங்க முடியல, இன்னும் இன்னும் என்ன துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க, இன்னும் நான் வேதனைப்படுகிறேன் என்று சொல்லுகிற உங்களுக்கு ஆண்டவர் கிருபையை கட்டளையிட வல்லமை உள்ளவர்.
என்
பந்தி அளவும் பெருகும், நான் துதித்து பாடும்போது சிறைச்சாலை கதவும் திறக்கும். என் எதிரி பெருக பெருக என் பந்தி அளவும் பெருகும். நான் துதித்து பாடும்போது சிறைச்சாலை கதவும் திறக்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் உயர்விலும் என் உயர்விலும் என் தாழ்விலும்
பாடும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அப்படியே கரங்களை கூப்பி, ஆண்டவரே இந்த நாளை எங்களுக்கு இணைத்ததற்கு நன்றி. ஒவ்வொருவர் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவன் நல்லவர், ராஜா நல்லவர், அவர் உங்களை நேசிக்கிறவர், அவர் உங்களை விட்டு கொடுக்காதவர். யார் வெறுத்தாலும் இயேசு வெறுக்கிறதில்ல. அப்படியே ஒரு 2 நிமிடம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த 10வது வாரம், இந்த 10வது மாதம் 3வது வாரத்துல கடந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த அற்புதங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னை பலப்படுத்தின கிருபை, என் பிள்ளைகள், என் குடும்பங்கள், என் பேர பிள்ளைகள் எல்லாரையும் நீர் நடத்தின விதங்களுக்காக நன்றி. ராஜாவே உமக்கு நன்றி. அன்பையும் கிருபையும் என் வாழ்வில் அளவில்லாமல் ஊற்றினீர், என் குடும்பத்தில் அளவில்லாமல் வெளிப்படுத்தினீர். எங்களுக்கு நீர் காண்பித்த தயவுக்காக, எங்களுக்கு நீர் காண்பித்த கிருபைக்காக, எங்களுக்கு நீர் காண்பித்த மகிமை அன்புக்காக அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லா அற்புதங்களை நினைவு கூர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பிரயாணங்கள்ல கர்த்தருடைய பாதுகாப்பு, பிரயாணங்கள்ல கர்த்தருடைய ஆசீர்வாதம், ஒரு நாள் கூட அவர் உங்களை கைவிடல, அதை நினைவு கூர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உணவுகளை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கொடுத்தார். அப்பத்திலையும் தண்ணீர்லையும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். கிருபையாய் நடத்தினார், கிருபையாய் நடத்தினார். பரியாசம் பண்ணினவர்களுக்கு மத்தியில பலனை தந்தார். நிந்தித்தவர்களுக்கு மத்தியில கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டது. ஆண்டவரே, நான் பலனற்று போனேன் என்று தெரிந்திருந்தாலும் உம்முடைய பலன் என் வாழ்நாள் முழுவதும் பரிபூர்ணமாய் வெளிப்பட்டதற்கு ஸ்தோத்திரம். நீரே நல்லவர், நீரே நல்லவர், நீரே கிருபையின் தேவன். அப்பாவுடைய கிருபைக்காக, அப்பாவுடைய இரக்கங்களுக்காக எல்லாரும் அப்படியே நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்துங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். நீங்க ஏறெடுக்கிற துதிபலிகள் உங்கள் சரீரத்தில் இருக்கிற எல்லா பலகீனத்தையும் மாற்றும், அவிசுவாசங்களை மாற்றும், வேதனைகளை கர்த்தர் எடுத்து போடுவார். எங்க துதிக்கிற இடம் பலுகி பெருகிறதோ அங்கே தேவனுடைய பலன் உண்டாகும், அங்க ராஜாவுடைய மகிமை உண்டாகும். ஆண்டவரே கிருபை, ஆண்டவரே கிருபை, ஆண்டவரே கிருபை. கர்த்தாவே நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர். சொல்லுங்க, சொல்லுங்க. உங்க குடும்பங்கள் அப்படியே கண்களுக்கு முன்பாக நிறுத்தி, என் பிள்ளைகள் என் குடும்பங்களை
இம்மட்டும் நல்ல சுகத்தோடு, நல்ல சுகத்தோடு நீர் பாதுகாத்தீரே, அதற்காய் நன்றி. நீர் நடத்தினீரே, அதற்காய் நன்றி. உம்முடைய கிருபை ஒன்றிலும் குறைபடாதபடி தாங்கினதற்காக, ஒன்றிலும் குறைபடாதபடி தாங்கினதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா. தேவன் நம்மோடு வந்திருக்கிறார். இந்த நாள்ல எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தை அதுதான். நான் பாரங்களை மாற்றுகிற கர்த்தர், நான் பாரங்களை மாற்றுகிற கர்த்தர். எதுவரைக்கும் நீ பாரத்தோடு நின்று கொண்டிருப்பாய்? எதுவரைக்கும் ஆண்டவர் என் ஜெப சத்தத்துக்கு பதில் தரலையே, என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கவில்லையே, என் மன்றாட்டுக்கு பதில் கொடுக்கவில்லையே என்று எண்ணுகிற உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, நான் மோசேயோடு இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன், உன்னோடு இருப்பேன். இதுவரையில் நடத்தி வந்த பாதைகளை நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள். அவர் மனதுருகிற கர்த்தர். நாம் பாடுகளோடு இருக்கும் பொழுது அவர் பலனையும் கிருபையாய் கட்டளையிடுகிறவர்.
அப்பாவுடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியே ஒரு 2 நிமிடம் எந்த காரியம் உங்க இருதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, எது நிமித்தம் ரொம்ப சோர்ந்துட்டீங்களோ, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே கிருபை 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 எனக்கு இன்னும் வேணும். இந்த காரியங்கள் உங்க நன்மை உண்டாகட்டும், இந்த காரியங்கள் உங்க கிருபை உண்டாகட்டும். என் குடும்பத்தை பாதுகாத்து பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நடத்துங்க. என் குடும்பத்தை தகப்பனை பலப்படுத்தி அற்புதமாய் தயவாய் நடத்த ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகருடைய பலன் ஒரு குறைவில்லாமல் நடத்த நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை மறக்காத கர்த்தர், எங்களை மறக்காத கர்த்தர், உம்முடைய கிருபையானது எங்களை நடத்தட்டும், உம்முடைய கிருபையானது எங்களை நடத்தட்டும் ஏசப்பா. ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே, இதுல வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் அர்ப்பணிக்கிறோம். எங்களை பலப்படுத்தி கிருபையாய் நடத்துவதற்கு நன்றி. ஆவியானவருடைய கிருபையின் பலன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காரும்.